நம்ம பத்மினி டாக்டர் இருந்துட்டு இப்போ மாஸ் காட்ட போறாங்க. அதாவது நேரா நம்ம கார்த்திக்கோட வீட்டுக்கு, அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கோட வீடு, அவரோட வீட்டுக்கு வந்து எல்லா உண்மையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அது மட்டும் இல்லாம இதுதான் கார்த்திக் உண்மையிலேயே அஞ்சலியோட ரிப்போர்ட்டு, இந்த ரிப்போர்ட்டை படிச்சு பாருங்க, அப்பதான் உங்களுக்கே எல்லா உண்மையுமே புரிய வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த பத்மினி டாக்டர், அதாவது நம்ம ஜானகிக்கு பெரியம்மா பொண்ணு, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா உண்மையுமே சொல்லி இந்த அஞ்சலியோட முகத்தறியை வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்சு எறிய போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி அப்படியே அதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் உட்காந்து கதறிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம கௌதமுக்கு எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை காப்பாத்திருவேன் இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கான்ஃபிடென்ட்டோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிற சமயத்துல இப்போ நம்ம பத்மினி டாக்டர் வந்து அவங்களுக்கு உண்மை எல்லாமே தெரிஞ்சு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை பத்தின உண்மைகளை சொல்லியே தான் ஆகணும், இதனால எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்தாலுமே கூட சரி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ எல்லா உண்மையுமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் சொல்றதுக்காக நேரடியாக கிளம்பி வராங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா ஜெயிலில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ரொம்பவே நிலை தடுமாறி இருக்காரு அப்படின்றத பார்த்த உடனே நம்ம பத்மினி டாக்டரால எதையுமே யோசிக்க முடியல. நம்ம பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தோட வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா அழிச்சிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்க பொண்ணுகிட்ட, அதாவது அந்த பொண்ணோட கல்யாணத்தை வச்சுதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இந்த அஞ்சலி இருந்துட்டு இத்தனை நாள் வாழ்ந்துகிட்டு இருந்தா, அந்த பொண்ணுகிட்டயே கேட்குறாங்க, நான் இந்த மாதிரி தான் தப்பு பண்ணியிருக்கேன், எனக்கு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல, ஆனா என்னோட தங்கச்சியோட குடும்பம் இப்படி சீரழியறதை என்னால பார்த்துட்டும் இருக்க முடியல, இந்த ஒரு விஷயத்த அவங்க வெளியே சொன்னா உனக்கு பிரச்சனை, அந்த அதாவது அவளோட விஷயத்த நான் வெளியே சொல்லலைன்னா அந்த குடும்பத்துக்கு பிரச்சனை, இப்படி நான் வந்து ரெண்டு பக்கமும் மாட்டிட்டு முழிக்கிறேனம்மா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது அந்த பொண்ணுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. அதாவது பத்மினி டாக்டரோட பொண்ணுக்கு. அந்த பொண்ணு இருந்துட்டு, அம்மா நீ என்னை பற்றி கவலைப்படாத, இப்போ என்ன நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு உண்மையை நான் இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா என் புருஷங்கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அந்த பரம ரகசியத்தை அவங்க பொண்ணுக்கிட்ட, அவங்க பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க புருஷங்கிட்ட சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க பொண்ணோட வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்திருக்க மாப்பிள்ளை ரொம்ப நல்ல மாப்பிள்ளை அப்படின்றதுனால நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அத்தை, முதல்ல போயிட்டு அந்த குடும்பத்தை காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் இந்த அஞ்சலி பண்ணியிருக்க மிகப்பெரிய தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பத்மினி டாக்டர் கிட்ட ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி முதல்ல ஆரம்பத்தில் எங்கே போய் இந்த கர்ப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணா அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னது. அது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாலினி டாக்டர். நம்ம பத்மினி டாக்டர் வந்துட்டு நேராக போய் மாலினி டாக்டரை பார்த்து அடி அடி நடிச்சு விசாரிச்சு கடைசியில் நீ உண்மையை மட்டும் சொல்லலைன்னு வையேன், நானே போயிட்டு அஞ்சலியை செக் பண்ணுவேன், அஞ்சலி கர்ப்பமாரா இருக்காளா இல்லையா அப்படின்றத செக் பண்ணி கண்டுபிடிச்சிட்டேன்னு வையேன், உன்னால் வந்து பார்த்தீங்கன்னா தப்பிக்கவே முடியாது, இப்போவே என்கிட்ட அவகிட்ட அவளை பற்றின ஆதாரம் என்ன இருக்கோ அதை கொடுத்துரு, அதே போதும், அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட பேர் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வராது, நீ சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலியோட ரிப்போர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாங்கிடுறாங்க. அந்த ரிப்போர்ட்டை கொண்டு போய் தான் இப்போ அஞ்சலி அடி அடி நடிச்சு வெளுத்து கட்டி அஞ்சலி கர்ப்பமாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுக்கு அப்புறமா நம்ம கார்த்திக் நம்பாம நம்ம பத்மினி டாக்டர் வந்துட்டு ஆதாரத்தை எல்லாத்தையுமே எடுத்து காட்டுறாங்க. இதுதான் அந்த மாலை டாக்டர் குடுத்த முதல் முதல் ரிப்போர்ட். அதுக்கப்புறமா குடுத்தது எல்லாமே பொய்யான ரிப்போர்ட் தான் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, நம்ம அதாவது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு பாறாங்கல்ல தூக்கி தலையில போட்ட மாரி ஆயிடுது நம்ம ஜானகிக்கும், அதுக்கப்புறம் கார்த்திக்கும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.